Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய பஞ்சதீப வழிபாடை பற்றி தான் ஷேர் பண்ணுறேன். இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு உயிரினத்துக்கும் ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். பிறப்பு எடுத்ததே கர்ம வினையின் அடிப்படையில் தான் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி பார்க்கும்போது எடுத்த அந்த பிறப்பில் நாம் அனுபவிக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நம்முடைய கர்ம வினைகளின் அடிப்படையில தான் நடக்குது. அதனால நம்முடைய கர்ம வினைகளை நாம தீர்ப்பதற்குரிய வழிபாடு முறைகளை பின்பற்றணும். இந்த கர்ம வினைகள் தீர்ப்பதற்கு அதற்கு உண்டான தர்மங்களை சிறப்பானதாக நாம செய்யணும். அதுக்கப்புறமா எல்லாருனாலையும் தான தர்மங்களை செய்ய முடியாது இல்லையா? அப்படிப்பட்டவங்க தெய்வ வழிபாட்டில் ஈடுபட்டு கர்ம வினைகளை நாம தீர்த்துக்கலாம். அதனோட அடிப்படையில செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டு முறையை பத்தி தான் இந்த பதிவுல நான் ஷேர் பண்றேன். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. என் மனதார யாருக்கும் எந்த கஷ்டத்தையும் தரவில்லை, ஆனா எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டங்கள் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு புலம்பக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் சிவபெருமான நினைச்சு வழிபாடு செய்ய அவர்களுடைய கர்ம வினைகள் எல்லாமே நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கர்ம வினைகளை அழிக்கும் தெய்வமாகத்தான் சிவபெருமான் இருக்கிறாரு. அதனால சிவ வழிபாடு நம்முடைய கர்ம வினைகளை நீக்கி மீண்டும் பிறவா நிலைய அடைய செய்யும். சிவபெருமானுக்கு உரிய கிழமையாக திங்கட்கிழமை இருக்கு. திங்கட்கிழமை அன்னைக்கு மாலை 6 மணிக்கு மேல பக்கத்துல இருக்கக்கூடிய ராஜகோபுரத்துடன் இருக்கும் சிவாலயத்துக்கு போங்க. அங்க போனதுமே முதல்ல அமைதியாக ஒரு இடத்துல அமர்ந்து சிவபெருமான மனதார நினைச்சு நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீரணும் அப்படின்னு குறைந்தபட்சம் 10 நிமிடமாவது வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறமா 5 அகல் விளக்குகளை வச்சு நல்லெண்ணெய் ஊத்தி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்துங்க. இந்த 5 தீபங்களும் ஏதாவது ஒரு மலரை வந்து இந்த 5 தீபத்துக்குமே வந்து நீங்க சமர்ப்பணம் செஞ்சுக்கோங்க. இது வந்து பஞ்சாட்சர தீபம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தீபத்தை ஏத்தி முடிச்சதுக்கு அப்புறமா நேரா கருவறைக்கு போங்க. கருவறைக்கு போகும் வழியில இருக்கும் நந்தி பகவான முழு மனதோட வழிபாடு செஞ்சுட்டு சிவபெருமான தரிசனம் செஞ்சு தங்களுடைய பெயர்ல அர்ச்சனை செஞ்சுக்கோங்க. இப்படி தொடர்ச்சியாக நாம திங்கட்கிழமை தோறும் சிவாலயத்துல பஞ்சதீப வழிபாட்டை செய்யறதுனால சீக்கிரமே நம்முடைய கர்ம வினைகள் தீரும். கர்ம வினைகள் தீர்றதுனால நம்ம வாழ்க்கையில அனுபவிச்சுட்டு இருக்கிற கஷ்டங்கள் படிப்படியாக விலகும், மீண்டும் பிறவா நிலை உண்டாகும்.
முப்பெரும் தேவர்களுள் ஒருவராக இருக்கக்கூடியவர் சிவபெருமான திங்கட்கிழமைகள்ல இந்த முறையில வழிபாடு செய்யறவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக விலகும். நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கர்ம வினையை பொறுத்து தான். அது எல்லாமே சரியாகணும். நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து நீங்கணும். அதுக்குன்னு நமக்கு பிரச்சனை எதுவுமே வராம இருக்காது இல்லையா? அதை வந்து நம்ம சரியான முறையில கையாளணும். அதை வந்து எதிர்கொள்ற தைரியம் இருக்கணும். அதுக்கப்புறம் அது சரியாகி நம்ம வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா இருக்கிற வாழ்க்கைய சந்தோஷமா இருந்துட்டு போகணும் அப்படின்னா நிச்சயமா இந்த வழிபாடு உங்களுக்கு ரொம்ப கை மேல பலன் கொடுக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச சிவபெருமானோட மூல மந்திரம் சொல்லுங்க. இல்ல வேற எந்த மந்திரம் உங்களுக்கு தெரியுமோ சொல்லுங்க. எதுவுமே தெரியாதுன்னா ஓம் நமச்சிவாய அவரோட இந்த மந்திரத்தை சொன்னாலே போதுமானது. நீங்க ஆத்மார்த்தமா மனசார நீங்க போய் அந்த பிரார்த்தனை பண்ணும்போது நிச்சயமா உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீரும். வாழ்க்கையில நல்ல சந்தோஷத்தை நம்மளால அடைய முடியும். அதனால இது ரொம்ப எளிமையான வழிபாடு தான், எல்லாருனாலையும் செய்யக்கூடிய வழிபாடு தான். இதுக்கு வந்து நமக்கு அதிக பண செலவோ அதெல்லாம் எதுவுமே இல்லை. அதனால நீங்க நம்பிக்கையோட இந்த வழிபாடை செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது போல எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.